சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
30/11/2024 திரு சி மெய்யூர் சித்தலிங்க மடத்துக்கு அருகாமையில் உள்ள திருத்தலம் அகத்தீஸ்வரர் திரு ஆலயம். தொடர்ந்து பல ஆண்டுகளாக இந்த தருணத்திலே நாம் Thiruvasagam முற்றும் போது செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் சிவபுராணம் பெருமானுடைய 63 அனாதி செயல்களை சொல்வது. புராணம் என்றால் பல கதாபாத்திரங்கள் இருக்கும். இங்கே புராணத்தில் ரெண்டே கதாபாத்திரம், சிவபெருமானும் உயிர்கள் மட்டும்தான். இங்கே சிவபெருமானுக்கு பதிலாக குருநாதரை சிவபெருமானாக இங்கே பாவித்து குருமணி தன் தாழ் வாழ்க என்று அற்புதமாக சொல்கின்றார். முதல் பாயிரம் 33 வரிகளும், அதைத் தொடர்ந்து நோக்கமாகிய முன்னை வினை முழுதும் ஓய உரைப்பன் என்று சொல்லி அதனுடைய நோக்கமும், பிறகு 63 அனாதி செயல்களை சொல்லி நிறைவிலே பலனாகிய திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் வந்து சொல்லுவர் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் வல்லோரும் ஏத்த பணிந்து என்று 95 வரிகளை கொண்ட இந்த அற்புதமான சிவபுராணம் முதல் செயல். மொத்தம் 1,00,000 எழுத்துக்களை உடைய இந்த திருவாசகத்திலே முதல் செயலாக அமைந்துள்ள இந்த செயலை இப்பொழுது பாடியருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். 4 தூண்களிலே இது முதல் தூண். ஒரு சிவிகைக்கு லட்ச அர்ச்சனை துவங்குகிறது. லட்சம் எழுத்துக்கள் இருப்பதனாலே நிறைவு செய்யும் பொழுது பெருமானுக்கு லட்ச அர்ச்சனை நிறைவுற்றது போல் இருக்கும் என்று சொல்லி இந்த பாடலை பாடியருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
திருச்சிற்றம்பலம். தொல்லைரும் பிறவி சூழுதலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊரெம் கோள் Thiruvasagam என்னும் தேன். Thiruvasagam என்னும் தேன். சிவபுராணம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னே தாழ்வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, ஏகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க.
பிறப்பறுக்கும் பிஞ்சகங்கள் பேய்கடல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோங்கள் பூங்கடல்கள் வெல்க.
கரம் குவிவார் உள் மகிழும் பொன்கடல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க.
ஈசன் அடி போற்றி என்னை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி.
மேய தேனின்ற நிமலன் அடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி.
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் போய உரைப்பன் யான்.
கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு ஏற்ற எழிலார் கழலிறைஞ்சி.
விண் நிறைந்து மண் நிறைந்து வித்தாய் விளங்கொலியாய் எண் நிறைந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சே.
பொல்லாவினையே புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி.
பல்விருஷமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய்.
வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள்.
எல்லா பிறப்பும் பிறந்திருந்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று வீடுற்றேன்.
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா இடைப்பாகா வேதங்கள்.
ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே செய்யாய் தனியாய் இயமானாம் விமலா.
பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி இடுகின்ற மெய்ச்சுடரே.
எஞ்ஞானம் இல்லாத இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே.
ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய்.
போகுவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழுதில் நாட்டத்தின் நேரியாய் சேயாய் நனியானே.
மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கரந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல.
சிந்தனையுள் தேனூறி நின்ற பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான்.
நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் பல்வினையேன் தன்னை.
மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் மறுகயிற்றால் கட்டி.
புறந்தோள் போட்டெங்கும் புல் அழுக்கு மூடி மலர்தோறும் ஒன்பது வாயிற் குடிலை.
மலர்ந்த புலனைந்தும் வஞ்சனையை செய்ய கிளந்த மனத்தால் விமலா உனக்கு.
கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தானிலாத சிறியேற்கு நல்கி.
நிலந்தன்னில் வந்தருளி நீர்க்கடல்கள் காணி நாயே கடையாய் கிடந்த அரியர்க்கு.
தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்சுடரே.
தேகனே தேராரமுதே சிவபுரனே பாசமற்றறுத்து பாலிக்கும் ஆரியனே.
நேச அருள் புரிந்து நின்று நெஞ்சம் கெட தேராது நின்ற பெருங்கருணை பேரானே.
ஆராவமுதே அளவில்லா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே.
நீராய் உருகி என்னாருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே.
அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே பொன்னிருளே தோன்றா பெருமையனே.
ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எல்லை பெருமானே.
தோற்றாமை ஞானத்தால் கொண்டுணர்வாய் தன் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே.
போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே.
ஆற்றின்ப வெள்ளமே அத்தாவி காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய்.
மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றம் தெளிவே என் சிந்தனையுள்.
ஊற்றான உன்னார் அமுதே உரையானே வேற்றே விகார விழகுரம்பை முற்றிருப்ப.
காட்டேனும் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார்.
நீ வந்தே வினை பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே.
நள்ளிருளில் நாட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே.
அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கே அரியானை சொல்லே பெறவழியே.
சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு.
சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு. பல்லோரும் ஏத்த பணிந்து, பல்லோரும் ஏத்த பணிந்து.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம்.